dude னு ஒரு படத்தில் என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்க, அந்த கதாநாயகன் வந்து முதல்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அப்புறம் விட்டுட்டு இன்னொரு பொண்ணு வந்து அவனை லவ் பண்ணுது, அப்புறம் அந்த பொண்ணை இவர் வேணான்னு சொல்கிறாரு, அதன் பிறகு இவருக்கு அந்த பொண்ணு மேலே லவ் வரும்போது அந்த பொண்ணுக்கு வேறு பையன் மேலே லவ் வந்துருச்சு. ஆனாலும் வேறு வழி இல்லை, அப்பாவோட கட்டாயத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவர் வந்து அந்த காதலர்களை சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னு கதை. இது ஒன்றும் புது கதையெல்லாம் இல்லை, இது அந்த 7 நாட்கள்னு அன்னைக்கே பாக்யராஜ் எடுத்த படம். ரொம்ப சிம்பிள். என்ன சொல்லியிருப்பார் கடைசி டைலாகு? சாரே, எந்த காதலி உங்களோட மனைவி ஆகலாம், பட்சே உங்கள் மனைவி என் காதலி ஆக முடியாது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டியிருப்பார். அதே உருட்டை தான் இங்கேயும் உருட்டுறாங்க. என்னது? சாரி, என் மனைவி உங்கள் காதலி ஆகலாம், பட்சே உங்கள் காதலி என் மனைவி ஆக முடியாது அப்படின்னு ரிவர்ஸில் உருட்டி வச்சுருக்கிறாங்க. அதாவது அன்னைக்காவது பாக்யராஜ் சொன்ன அந்த கருத்துக்கு ஓரளவு அன்னைக்கு ரிலவன்ஸ் இருந்தது. என்ன தான் லவ் பண்ணாலும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அவங்க போய் அவங்க வாழ்க்கையை வாழட்டும், நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுல கூட ஒரு ப்ராக்டிகாலிட்டி இருந்தது. கரெக்டாக? ஏன்னா இரண்டு குடும்பங்கள் சேர்ந்து ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் புதிதாக போன இடத்துல ஒரு குழந்தை அந்த புதிதாக வந்த மனைவி அந்த அம்மா மீது ஒரு பாசம் வந்துருச்சு, அப்படி இப்படின்லாம் இருக்கும்போது இருக்கலாம். எல்லா காதலும் நிறைவேறுவதில்லை, அதனால் கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறது.